எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க இப்படி கொஞ்சம் கேட்டீங்கன்னா கிடைக்கும் கொஞ்சம் வந்து என்ன புகழ்ந்ததை பத்தி தான் பேச போறாரு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் நீங்க தனியா வச்சுங்க சார் உங்க மாநாட்டு விஷயங்கள்ல தனியா வச்சுங்க இது வந்து மொத்தமா பார்க்க வந்துருக்காங்க அவங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி நம்ம இதை நடந்துட்டோம் நல்லா இருக்கும் ஓகே சார் நல்லா இருக்கும் சார் நீங்க ஒன்றும் கவர் நீங்கள் விட்டுருங்க சார் விட்டு சின்ன சின்ன குற்றங்கள் வரும் அதை இல்லை அதை மன்னிக்கிறவன் தான் மனுஷன் புரிஞ்சிருக்கலாம் இல்லை இல்லை நான் சொல்றது என்னன்னா குற்றங்கள் இல்லாமல் யாருமே எந்த மனுஷனுமே கிடையாது வெளியில் நல்ல மாதிரி ஆக்ட் பண்ணுறோம் நம்ம நல்ல நான் யோசிச்சு பாருங்க உள்ள இல்லை அது மாதிரி தான் நல்ல மாதிரி நடிச்சிட்டு உள்ளே உள்ள எவ்வளவு அழுக்கு இருக்கு அசிங்கம் இருக்கு அதெல்லாம் சொல்கிறோமா வெளில நல்ல ஆள் அப்படி சைடில் இருக்க நல்லா சொல்கிறது இல்லை பாக்கறது இல்லை அது மாதிரி நினச்சங்க லைஃபை என்ஜாய் பண்ணுங்க சார் கோவத்துல உங்க உங்கள் இதை வேஸ்ட் பண்ணிக்காதுக்கா என்ன மாதிரி இருக்க என்ன மாதிரி இருக்க எனக்கு எதுவுமே விட்டாது நீங்கள் மத்தியானம் அண்ணன்ட்டு பேசியிருந்தேன் பெங்களூர்ல இருந்தார் இப்போ பெங்களூர் இருந்தோம் சத்தம் போட்டுருது அவர்டு இன்னைக்கு ஒரு ஒரு சின்ன எங்கள் வீட்டுல ஃபங்க்ஷன் அது வீட்டில் நீ போய் நடத்திக்கிறாரு நேரம் பூஜ்ஜி ரூம்லாம் போய் எல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு பேசினோன்னே நான் வந்து என்னை கச்சேரிக்கு விட்டு போய்டுவார் ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்குதுனால ஒன்று பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது நீ வந்து கீழே நடந்துட்டு இருந்தேன்னா எனக்கு கொஞ்சம் மேலே பாட முடியல அதனால் விசுமா நான் அவர்கிட்ட போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆவேணும் பாருங்கள் கச்சேரியெலாம் நிறையா இருக்குது சிம்பனிக்கெலாம் விட்டு போயிட்டாங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும் அதனால் இன்றைக்கி அண்ணன் சொன்னார் நீ பார்த்தா கச்சேரியில் வந்தால் பேசிட்டே போடாணோடனே இல்லைண்ணா நம்ம ரெண்டும் பேசும்போது நான் பேசிக்கிறேன் என்ன மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடையாது அவட்ட நல்ல போட்டுக்கு அலாட்டாக இல்லை அதான் சொன்னாங்களே ஒரே ஒரு பெரிய தம்பி தான் இப்போ அண்ணனுக்குரிய தம்பி ஒரே ஒரு தம்பினா நான் தான் அது எவ்வளோ பெரிய பெருமை பாருங்கள் இதுக்கு மேலே கிரேடாக வேணுமா நல்லது யோசிக்க உலகம் போகக்கூடிய ஒரு சிம்பனை எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரெல்லாம் மூக்கில் வரல ஐயோ அப்படி மொசாத் மாதிரி இருக்குதுவன் மாதிரி இருக்குது அதே லிஸ்ட்டில் நீங்கள் வந்திருக்கீங்களேன்னு சொல்லி கேட்கும்போது எங்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷம் உலக புகழ்பெற்ற சிம்பனி சிம்பனியன்னா உங்களுக்கு புரியாது அது அதில் ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும் அது மாதிரி நமக்கு போட்டா அடிச்சா போடுச்சு தன்ன தர நன்னா தன்னா நன்னா தேர நன்னா தன்னா நன்னா தன்னா இது நமக்கு புரியும் அந்த மீனை தெரிஞ்சு அந்த மியூசிக் ரசிச்சா தான் ரசிக்க முடியும் எதுக்குன்னா நீங்கள்லாம் தயாராகணும் கேட்டீங்கன்னா நல்லா தூக்கம் வரும் அது என்னமோ எங்கேயோ கொண்டு போகும் அந்த மாதிரி ஒரு மியூசிக்கில் உலக புகழ் பெறணும் நம்மளுடைய பேர் வந்து உலகத்தில் பேர் பெறணும்ன்ட்டு இப்போ எல்லா நாட்டிலையும் அவருடைய சிம்பனி அரேஞ்ச் பண்ணிருக்காங்க ஜெர்மனில் டெல்லியில் வந்து நடக்க போகுது இங்கே வந்து ஜூன் செகண்ட் பண்ண போகிறாங்க அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயதில் அம்மா வயதில் பிறந்திருக்கோங்கிறது பெரிய பெரிய பாக்கியம் வந்தால் இதுக்கு மேலே பட்டம் தேவையில்லை சார் எல்லாம் அவர் கொடுத்தது தான் அண்ணன் கொடுத்தது தான் ஃபர்ஸ்ட்டு ஓ ஓப்பனிங்கில் ஒரு செக்கை கொடுத்து கோழி கூதுன்னு ஒரு படம் நீ வந்து டைரக்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க நான் டேப்டிங் அக்ஸ்டென்ட்டாகவே இல்லை படங்கள் பார்த்துருக்கோம் டிரீர்காணி போகும்போது அது எப்படி எடுக்கிறாங்க அது எங்க அப் போடுறாங்க எங்கே ட்ராலி போடுறாங்க எங்கே வந்து ட்ரெயினில் போகுது எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு இது மட்டும் காப்பி காப்பியக்ஷனே தவிர யார்ட்டையும் வேலை செய்யவே இல்லை எப்படி எடுக்க போறாங்கன்னா கடை கதை சொல்லிடுறாங்க எங்க அண்ணன் பாஸ்கர் கதை சொல்கிறாங்க கதை இன்னும் வரலன்னா நான் யோசிச்சுட்டு இருக்கேனா அப்படி சொல்லி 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 பேசி இப்படித்தான் கரெக்டாக போகும் அந்த படத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம் அதை வச்சு தான் டெவலப் பண்ணணும் அதெல்லாம் சொல்லக்கூடாது ரகசியம் சொல்ல என்ன புத்திசால்தனமா படம் எடுத்திருக்கா கோழி குழுது அப்படி அந்த மாதிரி கரகாட்டக்காரன் சூப்பர் நீங்க பாத்து ரிச்ச தில்லானா மோகன் அவள் கரகாட்டக்காரன் அவங்க ரெண்டு பேரும் டான்சர் வச்சாங்க நான் ஒரு நாதஸ்வரமும் ஒரு நாட்டிய வச்சாங்க நான் ரெண்டு பேரும் நாதஸ்வரம் நாட்டிய ஃபோக் டான்ஸில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்தை எடுத்தோம் எனக்கு அவங்க சோடா காரண தெரியும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா இப்போ பாலேஸ்வரம் சில வேலைக்கு தான் ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க பேரு கேட்டு போச்சுன்னா நம்ம பொழப்பு என்னதுங்க விட்டுடு தம்பி இது அவங்க போட்ட வேண்டிய பாட்டை நாங்கள் போட்டோம் பாலையா கூட போன சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்கப்பா வந்துருக்க நீ அந்த இடத்துல அவர் பாடிருக்க வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சுட்டோம் அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கிறனால அவங்கள ஃபாலோ பண்ணாலே நமக்கு நல்ல பேர் வரும் இவங்க அமைப்பு ரொம்ப அருமையானவங்க ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பாக இருக்கு ஆனால் எனக்கு என்ன தெளிவு வரல எனக்கு மைண்ட்ல எனக்கு தெளிவு வரல ஓஹோ இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்டில் நமக்கு படம் கிடைக்குது நம்ம பாதி தான் அதையும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா இல்லை வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்ட்டை சொன்னாரு உதயகுமார் சார் நினைக்கிற நம்ம டேரக்டர் யூனியனில் தலைவர் இவர் செக்ரட்டரி பேரரசு முதல்ல தயாராக இருக்கக்கூடிய டேரக்டர்ஸ் புதுசாக கத்துக்கிறவங்களை கொண்டு வந்து விடாம தயாரிப்பில் இருந்து அவன் உயிரை வச்சுக்கிட்டு ஒரு கதையை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேறா எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க எல்லோரும் யூனியனில் உட்காந்துருக்காங்க அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார் நாங்கள் அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க நீங்கள் அதை எடுத்து பண்ணிங்கன்னா உங்கள் படம் சக்சஸோ சக்ஸஸ் வேற அதுக்கு மேலே வழியே கிடையாது நான் நிஜமாக என்ன நினச்சேன்னா மாநாடுன்னு போட்டிருக்காங்க இவர் வேற நல்லா பேசிகிட்டு இருக்காரு கேன்வாஸ் பண்ணுறது எநூறுபாயா டூ ஹண்ட்ரட் பேசர்ஷிப் மெம்பர்ஷிப்பு மெம்பர்ஷிப் எல்லாம் போடுறாங்க ஒருவேளை வேறு நம்மளெல்லாம் வச்சு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரோ அது அந்த மாதிரி திரட்டுறாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசுல போனுச்சா அதுதான் பேரன்ஸ் கேட்டுட்டு இருந்தேன் என்னமா இருந்தோம்னா ரெண்டு பேரும் அந்த குழப்பத்தில் தான் இருந்தோம் ஆனா வந்து இது வந்து ஒரு நல்ல அமைப்பில் அமைஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்புறம் நான் ஒரு சின்ன விஷயம் தான் சொல்லணும் எல்லாம் வந்து என்னை பாராட்டி போல் தள்ளிட்டாங்க பொன்மான தேடி நானும் பூவோட வந்தேன் நான் வந்த நேராந்தமானங்கு இல்லை அந்த மான் போன மாயம் என்ன ஏ ராசாத்தின்ற பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு டைரக்ட் பண்ற படம் எங்க ஒரு ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக்கு அவர் சொன்னது என்ன இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சிருக்கிறாங்க இந்த பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டு அந்த மாதிரி நல்லா பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியாக கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் நானா எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மற்றம் கட் பண்ணிட்டோம் ஆரம்பத்தை பிடிச்சிட்டோம் தான் தான் பாட்டுக்கு பாட்டு எடுத்து வந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ அதெல்லாம் கட் பண்ணிட்டு லாஸ்ட்டை தூக்கி போட்டோம் எங்கோ ஒரு ராசத்தில் நீங்கள் கேட்குறப்பட்டது அது மாதிரி ஆதாரம் இல்லாமல் ஒண்ணும் பண்ண முடியாது இன்னொரு நீலவான இது பாலாஜிட்ட நான் வந்து மியூசிக் அவ்வளவு ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸோட சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் ரைட்டர் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம்னு ஒரு படம் தெலுங்கு படத்தை அப்படியே ரைட்ஸ் வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்க வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறோம்னு கூப்பிட்டாங்க ஆனா அவருக்கு நீங்க அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படத்து மியூசிக் மாதிரி நீங்க எவ்வளோதான் சொல்லுங்க ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் என்னோட டியூன்ஸ் எல்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீளவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னா வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீலவான நீ இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா என் சிந்தை நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை இது வந்து அந்த காலத்துல வந்த பாட்டு அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா பரம்பரையாக எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்தல் இருந்து காப்பி அடித்தமே தவிர இது காப்பின்னு நான் சொல்கிற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது காப்பின்னு நான் அவங்கள ஃபாலோ பண்ணுறது தான் ஒரு ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னால் இப்போ பாரதி ராஜா ஆன மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும் வயசாக நம்ம வந்து இளமையாகிறதுக்கு என்ன ட்ரை பண்ணணுமோ அது பண்ணணும் மியூசிக் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது படத்தில் காப்பி எடுத்து சொல்லிட்டேன் கரகாட்டக்காரன் எப்படி எடுத்தோன்னு பாட்டுகள்லேயே அதே மாதிரி தான் எதுவும் தேவையில்லை சார் புதுசாக நம்ம உருவாக்குறதுக்கு ஆல்ரெடி இருக்கிறதவே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சு அப்புறம்னாலே போறோம் அரிய மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்போ நிறைய நோ நீங்க நல்லா நினைச்ச பாருங்க இருந்த கற்ப கெடுத்திருக்கமா காப்பாத்திருக்கமான்னு யோசிச்சு பாருங்க பாட்டுடைய கற்பு கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலைச்சு நான் தயவு செய்து தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க படம் பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு நான் படம் ஃபுல்லா பார்த்தா தான் என்னால் சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு பார்க்குறோம் பார்த்தா இப்ப வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால வச்சு வருது நீங்க அதெல்லாம் நல்லா கவனிக்கணும் பெரிய ஹீரோவாக இருக்கட்டும் கமலே இறங்கிட்டாரு நல்ல நடிகர் விக்ரம் படம் பாருங்க எத்தனை ஃபைட்டு துப்பாக்கி எவ்வளவு துப்பாக்கி அவ்வரைட்டியா காட்டுறாரு எந்த வருஷத்துக்கு துப்பாக்கி இந்த வருஷத்து துப்பாக்கி இன்னைக்கு வரப்போற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டாரு கமல்ஹாசன் அப்போ ஜனங்கள்ட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகள் தேர்ந்தெடுப்படுறதுக்கும் குறைஞ்சு போச்சு அதுதான் நல்ல யோசிச்சு பாருங்க சின்ன கவுண்டர்ல என்ன அருமையான பாடங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளவு அருமையான பாடங்கள் கதையின் நோக்கம் அது அதை சரியாக ஜனங்கள் கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃப்ல நடந்தால் அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊரில் பத்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணவு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும் நம்ம வாழ்வியல நிறைய கதைகள் இருக்கு எக்கச்சக்க நம்ம குடும்பத்தை நினைச்சுவார்கள நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன எப்படி பண்ணுறோம் வெளியில் நடந்துக்கிறோம் இதே ஒரு கதை அருமையான கதை எவ்வளோ துக்கங்கள் இருக்கலாம் அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்த இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி தான் நான் நிறைய பேர் வச்சுட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவர்களே நீங்க கண்டிப்பாக நீங்க சேர வேண்டியது இப்ப நீங்க வந்து இந்த மெம்பர் டைரக்டர் மெம்பரான

அவங்க படுற புடிச்சாங்கன்னா அவ்வளோதான் அந்த மாதிரி ஆட்கள் அத மாதிரி என்ன ரூல் இருக்கோ அதில் நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும் என்னுடைய வேண்டுதல் என்னன்னா இவ்வளோ பெரிய ஐடியாவோட நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சர் ஆயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்கள யூஸ் பண்ணி நீங்கள் படத்தை ஆரம்பிக்க அதில் காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்க ஏன்னா உங்க பாட்டே வந்தது விட்பா விட்பா விடமாட்டோம்னு வந்தது வேர்டு ஆ இது வேற எவனா சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களை பார்த்து விடமாட்டோம் வேணா இப்படி அப்போது அந்த மாதிரி வார்த்தைகள் நான் ஃப்ராங்காக பேசுகிறோம் ஏன்னா வந்து அரைச்சொல் நம்ம சொல்லுவோம் இது மாற்றிக்கலாம் மாற்றிக்கிறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விடமாட்டோம்னா மற்றவன் ஏன்னா தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க இடம் கேப்பு கிடைச்சா வந்தால் ஒரு வாரம் ஃப்ரீயாக இருக்கு அதில் வேணா போட்டுக்கோ அப்படின்னு சொன்னால் படம் எங்கே வெற்றி பெறும் வெற்றி பெறாது அதனால அப்படி சொல்கிறதுக்கெலாம் ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் திங்கே பண்ணக்கூடாது அந்த மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குவது குறையணும் நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகளாக எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா நினைக்கிறேன் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக வந்து இளையராஜாவை பண்ணி வைக்கிட்டு என்ன என்னுடைய பொறுப்பு சார் நல்ல கதையை கொண்டுவாங்க அருமையான கதையை கொண்டுவாங்க அவர் காசு வாங்கவும்ல அண்ணா இது கார்டு பண்ணி கொடுத்துருந்தான் ஒரு சாங்கதாக பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால் பண்ண முடியும் தான் சொல்றேன் என்ன வந்து அதுக்கான கதைகள் இல்ல கேளுங்க அவர் கதையை கேட்டோம் இதுக்கெல்லாம் கேட்டாருன்னா அவருக்கு மனசுல நல்லா இருக்க எடுத்துருவீங்களா நீங்க இதெல்லாம் கேட்பாரு எப்படி ஒர்க் பண்ணீங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கான கதை சொல்றீங்களே இல்ல நான் எடுத்த படத்தை போட்டு பாருக்கேனா உங்க படத்தை பார்த்தாருன்னா என்ன இப்படி படம் எடுத்து வச்சிருக்கேன் போய் இந்த கதையை என்ன பண்ண போறானுன்ற பயத்துல போடக்கூடாத சூழ்நிலைகள் அவர்களுக்கு வரலாம் அதனால் நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்க நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவு இருக்குது நாங்களெலாம் இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமாக இருக்கோம் நானும் சரி நீங்கள் எந்த டைரக்டர் வேணாலும் போடுங்க நானும் நாங்கள் மூணு பேருமே கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக பாட்டு எழுதித்தரோம் நீங்கள் யார் வேணாலும் மியூசிக் போடுங்க இப்போ நீங்கள் போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டருங்கிற முறையில் சொல்கிறேன் அது உங்களுக்கு தெரிகிறதுக்கு சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த ஃபிமேல் வாய்ஸ் டோனை வந்து ஒரு செமிடோன் செமிட்டோன்னா அந்த சுதிச்சுன்னா என்ன பாட்டுருக்காங்க அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சை ஏற்றணும் கொஞ்சம் அது மாதிரி சில சில வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்கில் அது மாதிரி ஆடியோவில் சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தி என்ன இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெர சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சவங்க மற்றவங்கெல்லாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போகிறதில்ல இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு இதுல தான் என்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டி ஆகணும் அதனால நீங்கள் வர அடுத்து பண்ண போறதுல இன்னும் தெளிவாக பண்ணுங்க கொஞ்சம் நல்லா மியூசிக் தெரிஞ்சவங்கெல்லாம் போடுங்க நாங்கள் இருக்கோம் ஃப்ரீயாக பண்ணி தர்றது நிஜமா நிஜமா ரம்மா இந்த மாதிரி ஆட்கள் நிஜமா நான் கண்டிப்பா கண்டிப்பா நான் பண்ணுவேன் அவர் மியூசிக் பண்ணுறவர்களா அவர் மியூசிக் பண்ணுறவர்கள் தான் பேரஸும் பாட்டு சொன்னாலும் டியூன்ல தான் சொல்லுவார் நீங்க அவர் படத்தில் வர பாட்டெல்லாம் கிடைக்கிட்டு அவர் சொன்ன டீன்ல தான் அவர் பாட்டெல்லாம் வந்திருக்கும் அந்த மாதிரி நான் கேட்டேன் உங்க படத்துக்கு நான் பாட்டு எழுதிக்குனா இல்லை நான் விட மாட்டேங்க நான் தான் எழுதியிருவேன் பாட்டு அப்படின்றது உங்களை மாதிரி தான் உங்களை தான் அப்படின்னாரு நான் முதல்ல எல்லாத்தையும் எழுதுனா பேரு ஆர்வி உதயகுமார் படங்கள்லேயே நான் பாட்டு எழுதுகிறேன் கொண்ட மூடி காக்கா கண்ணு கொட்ட பாக்கா கண்ட உடனே இது மலையாள இல்ல மயிலாப்பூர் பத்த குழம்பா பம்பாயி பூரி கிழங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா பறிக்காவே கத்திரிக்க அந்த மாதிரி பாட்டு படப்படன்னு வந்துடுவா இவருக்கு கொஞ்சம் மாத்துக்கு நல்லா இருக்கும் பா கமர்ஷியலா நல்லா இருக்கும் பாட்டு அது மாதிரிலாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு நல்ல ஜெயிச்ச கொள்ளு நாங்கள்லாம் மத்தவங்களை விட்டு உட்காந்துருக்கோம் இப்ப தான் எழுதிட்டு தெரியணும் அதனால மத்தவங்க புதுசா வரவங்க என் பயன்கிட்ட டேய் நீ உங்க ஒரு பாட்டு மட்டும் என்ன வச்சுக்கோ மத்தவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வச்சு பாட்டு இப்ப அவங்க அவங்க படத்துல கோட்ல ஒரு பாட்டு என்ன ஏ சிவங்கி ஏ சச்சு மாதிரி ஏ மூக்க ஏ ராக்க மாதிரி ராமாயிங்கிற மாதிரி விஷன்ல போட்டோம் அவ்வளவுதான் அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வேடெலாம் போட்டு நமக்கு தெரியாத வேடெல்லாம் உங்கள் உள்ளே பூத்தி பாட்டு பண்ணோம் அதனால் எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்கவலமாக எப்போதும் வந்திருக்காங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமும் இவங்களை அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணிருக்கோம் அந்த கதையை கேட்டதால் சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி ஏன்னா சினிமா உலகத்தில் இருக்கோம் சினிமா வேலையை தவிர வேறு எந்த விலையும் கிடையாது நாங்கள் சம்பாதிச்ச சம்பாதிச்சதுக்கு நிறைய ஒரு எஸ்டேட்டு வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகை விட்டு பேசாமல் உட்காந்துருக்கலாம் அதெல்லாம் வரலை இளையராஜா கிட்ட இருக்கிற சொத்துக்கு மேலயா அவ்வளோ இருக்கு அதனால அவர் வேற பக்கம் சிந்தனையே கிடையாது உட்கார்றதெல்லாம் மீது தான் அவ்வளோதான் வேற சதா சர்வகாலம் அதே சிந்தனையிலேயே உட்கார்ந்து கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் எங்கள் அண்ணன் இளையராஜா தான் வேற யாரும் கிடையாது மற்றவங்களுக்கு வேற வேற என்னன்னு விட்டிங்கன்னா இப்போ நைட்டு கூட பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே போய்ட்டு வரணும் பார்த்து பார்த்து பார்த்தீன்னா நான் வந்து சாப்பிடல அது உண்மையிலேயே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடுறதுல அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுறாங்க நான் சாப்பிடுவேன் அவ்வளவுதான் அது இல்லை எல்லாருமே இவங்கள பண்ணிட்டு சொல்ல சினிமாவில் அது ஒரு ரிலாக்ஸ் சேர்ந்தமா ஜாலியாக இருந்தமா அது போட்ட உடனே மனசுக்கு எல்லாம் கொட்டும் அதான் கொண்டு வெளியே வெளி நீங்களே ஆயிடுவீங்க ரெண்டு இன்னொன்னு சொல்கிறியா எனக்கு ஒன்னு சொல்றியா இன்னொன்னு ஒன்னு குட்டலாமாடா இல்லைடா இவன் இப்படியே

எங்கள் அத்தனை பேர் சார் எங்கள் பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவேன் நான் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் ட்ராவல் அவர் உதயகுமார் அவர்களும் பக்கத்தில் தான் பக்கத்தில் நாங்கள் மகாபலுவரம் பக்கத்தில் இருக்கோம் எங்கள் வீடு ஊர் வேண்டாம் ஊர் விட்டு ஊர் வந்து ஓடி போகிடற மாதிரி ஓடி போய்ட்டுறாங்க இந்த சி சிட்டிக்குள்ள இருக்க வேண்டான்ட்டு அது ஒரு அது ஒரு ஒரு சந்தோஷம் அதனால நீங்களும் தனியாக இருக்காதீங்க குடும்பத்தோடு இருக்கு குடும்பத்தோடு இருக்கு ஆ காப்பி ரைட்டு சார் கரெக்ட்டு சார் கரெக்ட் சார் ஏன்னா காப்பி ரைட்ஸுங்கிறது வேர்ல்டு ரூலரை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப தவிர இந்தியன் ரூலில் இந்தியன் ரூலில் கொண்டு வந்தாச்சு அதை லடர் லைகல் ஆஃபீஸ் மெயின் ஆஃபீஸ் இருக்கு உலகம் ஃபுல்லாக என்ன ஒருன்னா மைக்கேல் ஜஸ்டன் அவர் மியூசிக் பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் இல்லைங்களா அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கொண்டு வந்தது அது எல்லாருக்கும் அப்படி பரவிடுச்சு காரணம் என்னென்னா நம்மளுடைய படைப்பு இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில் உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாற்றினாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தனி உங்கள் பாட்டை படத்துக்கு ஒட்டாமல் ஒரு மியூசிக் ரைட்டர் போட்டு நீங்கள் வந்து அவங்கள அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்கள் படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு அதுக்கு பாட்டுகள் அவர் ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேரும் தான் கிரியேட் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களாக வர்றது பிளே பிளேவே சொல்வாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்கணும் அவங்க வந்து பாடுறாங்க முதல்ல இருந்து எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸ்ல ஒன்று கான்ட்ராக்டில் இருந்தோம் எங்களுக்கு தெரியாது அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்களி படம் அவ்வளவு சேலாயிருக்கு பத்திரக்காளியெலாம் அவ்வளவு சேலாயிருக்கு அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார் தட் இஸ் பணத்தை எவ்வளோனாலும் கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோடய பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கப்புறம் தான் கச்சேரி ஆட்களை திரியா பாட சொன்னார் பாலு திட்டினட்லையே அதுக்கு நான் சத்தம் பண்ணுவார் உனக்கு தேவையா நான் ஆய்வுன்னு கற்றுனேன் அதில் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது நீங்கள் ராயல்ட்டி கட்ட தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்கள் ஏழு கோடி ரூபா கொடுத்து ஒரு மியூசிக் ரைட்டரை போட்டு அவன் பாட்டு கைதட்டில் விடாமல் எங்கள் பாட்டுக்கு இருக்கியா நீ போட்டு வச்ச தங்க கோட ஊருக்கு நீ மகுடம் போட்டோம் அந்த பாட்டை போட்டு நீங்க ஆடுங்கன்னா சொர்க்கமே என்றாலும் அது நம்மரை போல வருவான் ஓ ஏழு கோடி ரூபா கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில்ல எங்க பாட்டை போட்டவொன்னே கைதட்டல் வருது என் ஜோடி மஞ்சக்கூருவி நாலு பாட்டு தான் சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு மியூசிக் போட்டவன்ல ஓம் பாட்டு கிட்டா எங்க பாட்டு போட்டோன்னா ஆள் கைதட்ட விச்சில் அடிக்கான் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை எங்கள் பேர் போடாமல் தானே எங்கள் மெஜாரிட்டருக்கு பணம் கொடுத்தா அவ்வளோ கொடுத்தா அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்கள் பாட்டை போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவார் இப்போ கேட்காம போடுறதுனால் அவருக்கு கோவம் காரணம் எங்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சண்டைப்படுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார் பல பேர் நினைக்கிறீங்க ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும் விதி எவோ உருவாக்குனாலும் இப்போ இவங்க கதையை வந்து வேறு லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் க்ளைம் பண்ணலாம் என்னோடய சீன்ஸ் இவ்வளோ அதாவது எங்களுக்கு ஃபா ஃபார்ட்டி செகண்ட்ஸ்னு வச்சுங்களேன் அதில் ரூலான்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு புரியாது அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதவை எடுத்து வேறு கதை பண்ணாலும் ஏய் இது நம்ம கதையில் ரெஸ்பான்ஸ் பண்ணி கூப்பிட்றாங்கன்னு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்கெலாம் ரைஸ் உண்டு எவன் உருவாக்குனானோ அவனுக்கு அதில் பங்கு உண்டு அந்த மாதிரி தான் அந்த ராயல்ட்டிங்கிற உகாரம் போயிட்டு இருக்கு அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம் ஏன்னா பாருங்கள் எந்த படத்துக்குமே வராது ஏன்னா எங்களுக்கு தெரியல நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டிருக்கானே அப்படிங்கும் போது தான் உங்களுக்கு வருது அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை எங்க பாட்டு அவ்வளோதான் ஒன் மியூசிக் ரைட்டராலே போட முடியல எங்க பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்குது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்போம் நாங்கள் அது கேட்டுதான் இன்னும் சந்தோஷமா கொடுத்துருப்போம் கேட்கலேக்குறனால தான் கொஸ்டின் என்னுடைய சொத்தை எப்படி திருடலாம் நீ என்னுடைய கேட்டுக்கொள்ள எப்படி நுழையலாம் நீ தான் ஒரு மியூசிக் ரைட்டர் வச்சிருக்கே அவனை போட சொல்லி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் எங்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் அந்த விஷயமெல்லாம் அதனால எல்லாமே நல்ல தான் புரிஞ்சுக்க எல்லாம் எங்களுக்கு பணத்தாசை கிடையாது இல்ல எக்கச்சக்கமா இருக்கு செலவு பண்ண முடியாம எக்கச்சக்க பணம் வச்சிருக்கோம் ரியல் எஸ்டேட் யாருக்கு நாங்க ஹெல்ப் பண்ண நீங்க உழைச்சு முன்னுக்குவாங்க நீங்க யாரும் என்ன பண்ணுறீங்கன்னு கேக்குறீங்க அதெல்லாம் இல்ல ஏன்னா கல்யாண மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவோம் நல்லது உக்காரத்துப்போம் எதுக்கு இது அடுத்த பிசினஸ் நம்ம வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து தான் அப்பங்காரம் இருக்கும் அதனால சேர்த்து வச்சலாம் அடுத்த குழந்தைங்களுக்கு பேரம்பேத்திகளுக்கு அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு தம்பி பிள்ளைங்களுக்கு அக்கா பிள்ளைங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்க தான் எங்களுக்கு அதுக்கு தான் சம்பாதிக்கணும் அவங்களும் நல்லா இருக்கணும் எங்களை மாதிரின்னு அதனால் ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க மற்றவங்களுக்கு தர்ணம் தான தர்மம் பண்ணுறோம் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை தன தர்மம் பண்ணுங்க மற்றவங்க கஷ்டப்படங்களுக்கு கொடுங்க ஃப்ரீயாக கொடுங்க மனசார இருக்குங்க ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சத நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்கிறோம் நீங்கள் அதே மாதிரி இருங்க சந்தோஷமா இருங்க இன்றைக்கு நல்லா இருக்கிறீங்க நாளைக்கு நல்லா இருக்க போகிறீங்க இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்கள் வாழ்வீங்க உங்கள் எண்ணத்தை ஸ்திரப்படுத்துகிறேன் நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும் நான் டைரக்டர் தான் நான் ஃபிலிம் டைரக்டர் தான் வரப்பேன் இல்லைப்பா நான் நடிகராக தான் வர நான் அதில் ஏய்மா இருக்கேன் அந்த கனவு தான் உங்களை மேலே கொண்டு போகவே தவிர பத்து பக்கம் திங்க் பண்ணீங்கன்னா வராது ஓ மியூசிக் கிடச்சா பண்ணலாமே பாட்டு எழுத்துதான் நான் எழுதலாமே அப்படி வச்சுக்கூடாது என்ன மாதிரி ஆனால் எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சிட்டேன் எல்லாத்துலேயும் பாட்டு எழுதுறதுலையும் ஜெயிச்சிருக்கேன் எல்லா பாட்டு என்ன பாட்டெல்லாம் சொன்னேன்னா அது கச்சகமா இருக்குது அந்த மாதிரி அதிலையும் ஜெயிச்சிருக்கேன் மியூசிக் டேரெக்ஷனில் நூற்றி அறுபத்தெட்டு படம் பண்ணிருக்கேன் அது ரெண்டாயிரம் பாட்டு வரைக்கும் எழுதியிருக்குறேன் நிறையா எல்லாத்துலேயும் ஜெயிச்சது கடவுளுடைய செல் என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடச்சா இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு கூப்பிட்டீங்கன்னு நான் வந்துடுவேன் அந்த மாதிரி வேலை வேணும் அதனால அந்த அந்த மாதிரி வேலை தான் நாங்கள் நீங்களும் உங்கள் மனசையும் மாற்றிக்கொண்டு நல்லவைகளே நிலைங்க நல்ல இதை பயணப்படுகள் நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும் உங்கள் ஐடியா பிரமாவமாக இருக்குது நான் சொன்னதை மனசில் ஏற்றுக்கொண்டு டேரக்டர் சூனியில் தான் டேரக்டர் பிடிங்க எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரக்கு நாங்கள் இருக்கோம் எல்லாம் பார்த்துக்கலாம் சீக்கிரமாக பண்ணலாம் தேங்க்யூ சார் நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றிங்க ரொம்ப நன்றி நன்றி